வணக்கம் கால்நடை தோழர்களே. இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதங்களிலே அதிகமாக செம்மறி ஆடுகளை புற ஒட்டுண்ணிகள் அதிகமாக காணப்படும். இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் இந்த செம்மறி ஆடுகளுக்கு மருத்துவ குளியலை நாம் செய்யப்பட வேண்டும். மருத்துவ குளியலுக்கு தேவையான மருந்துகள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எம்எல் பூட்டாக்ஸ் மருந்தை ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து வெளிப்புறமாக நம் மருத்துவ குளியலை செம்மறி ஆடுகளுக்கு செய்யப்பட வேண்டும். குறைந்தது பத்து நிமிடத்திலிருந்து இருபது நிமிடம் வரையும் அதை உலரச் செய்து அதற்கு பிறகு குளிக்க செய்யப்பட வேண்டும். இதன் மூலமாக புற தூய்மை மற்றும் புற ஒட்டுண்ணிகளை முழுமையாக தீர்க்கப்படும். இதற்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகளை பார்ப்போம். இந்த பூட்டாக்ஸ் மருந்தினை ரெண்டு மில்லி அளவு எடுத்துக்கொண்டு ஒரு லிட்டர் தண்ணியில் நீங்கள் கலந்து செம்மறி ஆடுகளுக்கு மருத்துவ குளியலை செய்து புற ஒட்டுண்ணிகளை அழிப்போம். ஆரோக்கியமாக செம்மறி ஆடுகளை வளர்ப்போம். அடுத்த ஒரு தலைப்போடு சந்திக்கிறேன். நன்றி.